திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் பெருமான் அருளிய திருமந்திரத்தில் இரண்டாவது தந்திரம் காத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். திருச்சிற்றம்பலம். உற்று வனைவான் அவனே உலகினை, பெற்று வனைவான் அவனே பிறவியை, சுற்றிய சாலும் குடமும் சிறு தூதை மற்றும் அவனே வனைய வல்லானே. உற்று என்பது அசுத்த மாயையை கலக்கி அவனே இந்த உலகத்தை படைக்கிறான். அதாவது மாயா காரியமாகி இந்த உலகத்துக்கு முதல் காரணமாக இருக்கிறது மாயை. அந்த மாயையிலிருந்து இறைவன் இந்த உலகத்தை படைக்கிறான். பெற்று வனைவான் அவனே பிறவியை. அந்த ஆறு உயிர்களுக்கு வினைக்கு ஈடாக பிறவியை படைச்சு கொடுக்குறாரு. அது எப்படி அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது போல் ஒரு அறிவு முதல் ஓரறிவு புல் பூண்டு இது முதல் ஆறறிவு ஈராக உள்ள இந்த உயிர்களுக்கு பரு உடலை பற்றி கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்குறாரு? அது வினைக்கிடம், அந்தந்த உயிர்கள் செய்த வினைக்கு ஈடாக கொடுப்பார். இப்போ நம்ம பார்க்குற உடம்பு, கண்ணுக்கு தெரிகிற உடம்பு, இது தூள உடம்பு. இந்த உடம்பு வர்றதுக்கு முன்னாடி எல்லா உயிருக்கும் ஒரே மாதிரி உடம்பு அமைஞ்சிருக்கும். அந்த உடம்பு சூட்சும உடம்பு அப்படின்னு சொல்லப்படும். இந்த தூள உடம்பு எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னா, நால்வகை தோற்றத்தில் செஞ்ச அந்த உயிர்கள் செஞ்ச வினைக்கு ஈடாக அமையக்கூடிய உடம்பு தான் இந்த உடம்பு. வினைக்கு ஈடாக செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ப அந்த உடம்பு நமக்கு கொடுக்குறாரு சாமி. குயவன் எப்படி சின்ன குடும்பத்துக்கும் பெரிய குடும்பத்துக்கும் ஆன பாத்திரங்களை, எப்படி சின்ன குடும்பம்னா அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி குடம் கலையம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி, பெரிய குடும்பம்னா பெரிய பானைகள் அப்படி பாத்திரங்களை செஞ்சு கொடுப்பது போல் சின்ன உடம்பு பெரிய உடம்பு முதலியவற்றை சிவபெருமான் படைச்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. மாயையிலேருந்து இறைவன் எல்லாத்தையும் நம்ம படைச்சி கொடுக்குறாரு. இதை சித்தியார் பாட்டு சொல்லுது. காரிய காரணங்கள் முதல் துணை நிமித்தம் கண்டாம் பாரின் மண் திரிகை பண்ணும் அவன் முதல் துணை நிமித்தம் தேரின் மண் மாயையாக திரிகைதன் சக்தியாக ஆரியன் குலாலனாய் நின்று ஆக்குவன் அகிலமெல்லாம்.
எப்படி குடத்தை செய்கிறதுக்கு எந்த அதாவது காரிய ஒரு பொருள் காரியப்படணும்னா காரணத்தில் இருந்து நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு பொருளாக வருது. அது குடம் செய்கிறதுக்கு முதல் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம், இப்படி 3 காரணங்கள் இருக்குது ஒரு செயல் உருவாக நடக்கிறதுக்கு. அந்த முதல் காரணமாக இருக்கிறது மண். குடம் செய்கிறதுக்கு மண் காரணமாக இருக்குது. துணை காரணமாக இருக்கிறது அந்த சக்கரம், அந்த சுற்றுற அந்த திரிகை. நிமித்த காரணமாக இருக்கிறது குயவன். அது மாதிரி இந்த உலகமும் உலக பொருட்களும் இந்த உயிர்களுக்கு உடம்பும் எப்படி கிடைக்குது அப்படின்னா, மாயையில் இருந்து இறைவன் தன்னோட சக்தியை துணை காரணமாக கொண்டு செய்கிறதுனால இந்த உலக பொருட்கள் இந்த எல்லாமே நமக்கு கிடைக்கிது. உலகம், உலக பொருட்கள், தனு கரண புவன போகங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. மண்ணினில் கடாதியெல்லாம் வருவது குலாலனாலே எண்ணிய உருவமெல்லாம் இயற்றுவன் ஈசன் தானும் கண்ணு காரியங்கள் எல்லாம் காரணம் அதலில் காண்பன் அப்படின்னா நம்ம சித்தியார் பாடல் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.